அடித்து
வரி ஏய்ப்பு, வரி ஏய்ப்பு,
வரி ஏய்ப்பு, வரி ஏய்ப்பு
செய்தோர் மீது, செய்தோர் மீது
வழங்கிடு, வழங்கிடு.
கோவில்பட்டி, கோவில்பட்டி,
கோவில்பட்டி, கோவில்பட்டி தற்போது பணியில் இருக்கும்
நாடார் ஆசிரியர் ஊழியர்களுக்கு,
ஆசிரியர் ஊழியர்களுக்கு
பணி பாதுகாப்பு அரசே வழங்கிடு,
தமிழக அரசே வழங்கிடு,
கல்வித்துறையே வழங்கிடு,
கல்வித்துறையே வழங்கிடு,
தமிழக அரசு கல்வித்துறையே,
தமிழக அரசு கல்வித்துறையே.
கோவில்பட்டி கோவில் மேல்நிலை
நாடார் மேல்நிலை
பள்ளியிலே பணிபுரிகின்ற
பள்ளியிலே பணிபுரிகின்ற
ஆசிரியர் ஊழியர்களுக்கு,
ஆசிரியர் ஊழியர்களுக்கு
உயிர் பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு,
உயிர் பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு.
தமிழக காவல்துறையே,
தமிழக காவல்துறையே,
கோவில்பட்டி, கோவில்பட்டி,
கோவில்பட்டி நாடார் மேல்நிலை
பள்ளி நிர்வாகத்தை,
பள்ளி நிர்வாகத்தை சட்ட ஒழுங்கை பாதுகாக்க
உடனடியாக கையில் கோவில்பட்டி, கோவில்பட்டி,
கோவில்பட்டி, கோவில்பட்டி
நாடார் மேல்நிலை பள்ளி
நாடார் மேல்நிலை கல்வித்துறையே
உறுதி செய், உறுதி செய்,
உறுதி செய், உறுதி செய்.
கோவில்பட்டி, கோவில்பட்டி,
கோவில்பட்டி, கோவில்பட்டி
நாடார் மேல்நிலை பள்ளியில் உறுதிப்படுத்து,
நாடார் உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
தமிழக அரசே உறுதிப்படுத்து, கல்வித்துறையை உறுதிப்படுத்து,
அரசே உறுதிப்படுத்து, கல்வித்துறையை உறுதிப்படுத்து.
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு.
மாணவ செல்வங்களிடம்
வசூல் செய்த தொகையினை,
வசூல் செய்த தொகையினை,
கொள்ளை அடித்த தொகையினை,
கொள்ளை அடித்த தொகையினை
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு,
திரும்ப வழங்கு, திரும்ப வழங்கு,
திரும்ப வழங்குவதற்கு,
திரும்ப வழங்குவதற்கு
கோவில்பட்டி, கோவில்பட்டி கோரிக்கைகளை, கோரிக்கைகளை,
கோரிக்கைகளை, கோரிக்கைகளை
நிறைவேற்ற மறுப்பாயானால் சட்டத்தில்
அடுத்த வரும் போராட்டத்தில்
அதிகாரங்கள் தூளாகும்,
அதிகாரங்கள் தூளாகும்.
இந்த பிரச்சனையிலே ஆசிரியர்களிடமிருந்து பெறப்பட்ட தொகை என்பது 1 கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது அந்த ஆசிரியர்களுடைய கணக்கிலே வருமான வரி தொகை செலுத்தப்படவில்லை. இந்த பிரச்சனையானது வருமான வரித்துறைக்கு புகார் அளிக்கப்பட்டு வருமான வரித்துறையினுடைய விசாரணையிலே இருக்கிறது. மாவட்ட காவல்துறை பொருளாதார குற்றப்பிரிவிலே புகார் செய்யப்பட்டு அங்கும் விசாரணையிலே இருக்கிறது. இப்படி இருக்கும்போது அந்த பள்ளியினுடைய நிர்வாகத்திற்கு தூத்துக்குடி மாவட்ட கல்வித்துறையானது அங்கீகாரம் அளித்திருக்கிறது. தவறு செய்த நிர்வாகத்திற்கே மீண்டும் நிர்வாகிகளாக அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த நிர்வாகத்தை ரத்து செய்துவிட்டு தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை, சட்டப்படியான நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது அந்த பணத்தை திரும்ப பெற்று ஆசிரியர்களுடைய வருமான வரி கணக்கிலே வரவு வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதே போன்று அந்த பள்ளியிலே முறைகேடாக, அது ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியாக இருந்தாலும் கூட மாணவர்களிடம் கட்டணம் வசூலிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்பது இருக்கிறது. இதனால் ஏழை மாணவ மாணவிகள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள். அந்த வகையிலே அதன் மீதும் தூத்துக்குடி மாவட்ட கல்வித்துறையானது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அதே போன்று அந்த பள்ளியிலே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் பணி பாதுகாப்பும் உயிர் பாதுகாப்பும் இல்லாத ஒரு சூழலிலே இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் பள்ளிக்கல்வித்துறைக்கு இருக்கிறது. எனவே அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். இந்த எங்களுடைய கோரிக்கைகளை பள்ளிக்கல்வித்துறை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் எங்களுடைய போராட்டம் என்பது இதைவிட வீறுகொண்ட போராட்டங்களை நாங்கள் நடத்த வேண்டிய சூழல் ஏற்படும் என்பதையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.